அழகு சுந்தரம் போல் அகமும் நீயும் உற்று அபின்னமாயிருப்போம் அருணாச்சலா அப்படிங்கிறார் பகவான். முதல் பாட்டுல அருணாச்சலம் என்னன்னு சொன்னார் இல்லையா, இந்த இடத்துல அழகு சுந்தரம் போல், அதாவது நமக்கு அப்பா அம்மாவனுடைய அருமையும் பெருமையும் காட்டி கொடுக்கிறாரு அழகா இந்த இடத்துல. அழகம்மை அப்படிங்கிறது ரமண பகவானுடைய அம்மாவனுடைய பெயர். சுந்தரமையர் அப்படிங்கிற சுந்தரம்ங்கிறது பகவானுடைய அப்பாவனுடைய பெயர். கிருஷ்ணாவதாரத்துல வந்து வசுதேவரும் தேவகியும் ஜெயில இருந்ததா சொல்லுவாங்க ஆக்சுவலா. ஆனா வேதாந்தப்படி வியாக்கியானங்கள் என்ன சொல்லியிருக்குன்னா, அவங்க ஜெயில இருந்தது உண்மைதான். ஆனா ஜெயிலுக்குள்ள என்ன பண்ணாங்கன்னா, அப்பேற்பட்ட பரபிரம்ம வஸ்து தனக்குள்ள ஆவிர்வாவம் பண்ணா அவங்க ஒரு தபஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு அர்த்தம் அந்த இடத்துல. அதனால அவங்க அப்படி ஒரு மகா தபஸ்வியா இருந்திருக்கிறதுனால பகவான் இந்த இடத்துல அதை உண்மை அப்படின்னு சொல்றதுக்காக இந்த வார்த்தையை போடுறார், அழகு சுந்தரம் போல் அப்படிங்கிறார். பின்னம் அப்படிங்கிறது பிளவுபட்டது, அபின்னம் அப்படிங்கிறது என்ன, டிவிஷனே நான் டிவிஷன் ஸ்டேட். அந்த இடத்துல பிளவே கிடையாது. அந்த இடத்துல என்னது, ஜீவாத்மா பரமாத்மா, நான் நீ அது அவை அப்படிங்கிறது இந்த புளூராலிட்டி போறது எல்லாம் போயிடுறது. அந்த இடத்துல என்ன, ஏக வஸ்துவா ஏக பிரம்மமா வெறும் அருணாச்சலமும் அப்படியே ஒன்னா அபின்னமா அப்படியே ஒரே மூமெண்டா இருப்போம் அப்படிங்கிறார். தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நாம தொடர்ந்து பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷிகள் அருளிய அக்ஷரமண மாலை பாடல்களை பார்த்துன்னு வரோம். முதல் பாடலை பார்த்தோம், அருணாச்சலம் என அகமே நினைப்பவர் அகத்தையே வேறறுப்பாய் அருணாச்சலா அப்படின்னது. நம்ம இந்த பாடல்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். அது என்னென்ன, மகான்கள் வந்து நமக்கு சில விஷயங்களை நினைவுபடுத்தி கொண்டே இருப்பார்கள். அது என்ன நினைவுபடுத்துறது அப்படின்னா, அந்த பரபிரம்மத்தினுடைய வர்ணிப்புகள் தொடர்ச்சியா வந்துட்டே இருக்கும். நம்மளுடைய எல்லா விதமான துதி நூல்களையும் எடுத்து பார்த்தோம்னா, லலிதா சகஸ்ரநாமத்திலிருந்து சௌந்தரிய லகரியிலிருந்து நீங்கள் எந்த துதி நூல்களை வேணா எடுத்துங்கோ, அந்த இடத்துல ஒரு வர்ணனை ஒன்று இருக்கும். அந்த வர்ணனைக்குள்ளார என்ன இருக்கும் அப்படின்னா, அந்த வஸ்துவனுடைய நிலை என்னங்கிறது சொல்லியிருப்பாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அது கருணையாக இருக்கும், இல்லைன்னா அது சிவமாக இருக்கும், இல்லைன்னா சர்வம் விஷ்ணுமயம் ஜெகத் என்று சொல்லக்கூடிய சர்வ வியாபகத்துவம்னு சொல்லக்கூடிய அந்த நிலை இருக்கும். அதை சொல்லிட்டே இருப்பாங்க அவங்க.
இது ஏன் இதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்கன்னா, அந்த ட்ரூத் என்கிற சத்திய வஸ்துனுடைய விஷயத்தை உங்க மனசுல முதல்ல பதிய வச்சுக்கணுங்கிறதுக்காக. ஏன் அதை சொல்லணும் அப்படின்னா, நீங்க லிமிட்டேஷன்ஸ்குள்ளர இருக்கீங்க, ஆனால் உங்களுடைய உண்மையான சொரூபம் அப்படிங்கிறது என்னன்னா எங்கும் வியாபிச்சு விட லிமிட்டேஷன்ஸ் எல்லாம் உடைச்சி தள்ளக்கூடிய அகண்டமாக இருக்கக்கூடியன்னு காட்டி கொடுப்பாங்க. நம்ம கேட்க வேண்டியது மட்டும்தான் இங்க நம்மளுடைய வேலையே. அதனாலதான் இந்த பாடல்களை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும் பொழுது ரமண பகவான்கிட்ட சொல்லும் பொழுது, இந்த பாடல்களுக்கு இப்பொழுது அடியேன்னு சொல்லக்கூடிய இந்த விளக்கங்கள் எல்லாமே கூட குறை உள்ளதுதான். என்ன இந்த பாடல்களுக்கு பொருள் என்ன, பகவானே ஒரு வியாக்கியானம் எழுதுன்னு கேட்கும்போது அந்த பாடலினுடைய பொருள் அதுவே அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். அப்ப என்ன, அதுக்கு விளக்கமே கொடுக்க முடியாது. அந்த விளக்கமே கொடுக்க முடியாததுக்காக கிஞ்சித்து நம்மளுடைய மனசுல இருந்து ஒரு விளக்கத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக கொடுக்குறோம். அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த விளக்கங்களை கொடுத்துட்டே இருப்பாங்க. அது என்ன விளக்கம்னா, அந்த பிரம்ம வஸ்து எப்படி, அந்த பிரம்ம வஸ்து எப்படி, இதை முதல்ல நீ நிலை நிறுத்திக்கோ அப்படின்றது. அப்பதான் நம்ம மனசு என்ன பண்ணுன்னா இதை அடங்கும். இது நான் மட்டும்தான் இருக்கேன்னு நினைச்சுட்டு இருக்கு, இல்ல அகண்டமா ஒண்ணு இருக்கு. அதனால இந்த பாடல்கள் எல்லாம் லைனா ஒண்ணுன்னா சொல்லிட்டே வரும்போது சொல்றாரு. இரண்டாவது பாடல் ரொம்ப முக்கியத்துவமான விஷயம். இரண்டாவது பாடல்களை சொல்லக்கூடிய விஷயத்தை என்னன்றது பாட்டை முதல்ல பார்ப்போம். அழகு சுந்தரம் போல் அகமும் நீயும் முற்று அபிண்ணமாயிருப்போம் அருணாச்சலா அப்படிங்கிறார் பகவான். முதல் பாட்டுல அருணாச்சலம் என்னன்னு சொன்னார் இல்லையா, இந்த இடத்துல அழகு சுந்தரம் போல், அதாவது நமக்கு அப்பா அம்மாவனுடைய அருமையும் பெருமையும் காட்டி கொடுக்கிறாரு அழகா இந்த இடத்துல. அழகம்மை அப்படிங்கிறது ரமண பகவானுடைய அம்மாவனுடைய பெயர். சுந்தரமையர் அப்படிங்கிற சுந்தரம்ங்கிறது பகவானுடைய அப்பாவனுடைய பெயர். இந்த இடத்துல அழகா அழகு சுந்தரம் போல் அப்படிங்கிறார். எப்படி அழகம்மையும் சுந்தரமும் எப்படி அப்படி ஒரு வாழ்க்கையை நடத்தினார்களோ, இணை பிரியாத தம்பதிகளாக எப்படி நடத்தினாங்களோ அது போல அழகு சுந்தரம் போல் அகமும் நீயும் முற்று அப்படிங்கிறார். ஒரு நாயகி என்ன கேட்கிறா, என்னுடைய அப்பா அம்மா வந்து அழகம்மையும் சுந்தரமும் எப்படி அப்படி ஒரு வாழ்க்கையை நடத்தினார்களோ, அப்படி ஒரு வாழ்க்கையை நடத்தினால்தான் நம்ம நீங்க ரமண பகவான்கிறது ஒண்ணு வந்தது நமக்கு இல்லையா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல சூசகமா சொல்றார், எப்படி ஒரு தம்பதியர் இருக்கணும் அப்படிங்கறத, எப்படி ஒரு தம்பதி சாதாரண தம்பதியா இல்லாம தெய்வீக தம்பதியா இருக்கிறன்ற இந்த இடத்துல காட்டி கொடுக்கிறார். அந்த டிவைன் தம்பதி அவங்க, அந்த டிவைனான ஒரு விஷயம் அவங்களுக்குள்ளார வந்து இறங்கணும். இப்படி ஒரு ரமண பகவான் மாதிரி ஒரு குழந்தையை பெற்றெடுக்கணும் அப்படின்னு அவங்க எந்த லெவல்ல இருக்கணும்.
கிருஷ்ணாவதாரத்துல வந்து வசுதேவரும் தேவகியும் ஜெயில இருந்ததா சொல்லுவாங்க ஆக்சுவலா. ஆனா வேதாந்தப்படி வியாக்கியானங்கள் என்ன சொல்லியிருக்குன்னா, அவங்க ஜெயில இருந்தது உண்மைதான். ஆனா ஜெயிலுக்குள்ள என்ன பண்ணாங்கன்னா, அப்பேற்பட்ட பரபிரம்ம வஸ்து தனக்குள்ள ஆவிர்வாவம் பண்ணா அவங்க ஒரு தபஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு அர்த்தம் அந்த இடத்துல. அதனால அவங்க அப்படி ஒரு மகா தபஸ்வியா இருந்திருக்கிறதுனால பகவான் இந்த இடத்துல அதை உண்மை அப்படின்னு சொல்றதுக்காக இந்த வார்த்தையை போடுறார், அழகு சுந்தரம் போல் அப்படிங்கிறார். இந்த இடத்துல இன்னொன்னு அத்வைத பாவனை இந்த இடத்துல காட்டி கொடுக்கிறார் பகவான். ஏன்னா பகவானுக்கு வந்து டிவிஷன் கிடையாது, துவைதமே கிடையாது அவருடைய நிலை. அத்வைத பாவனை எப்படி காட்டிக்கணும், இந்த ரெண்டு சொல்லுனால காட்டி கொடுக்கிறார். எப்படின்னா, அழகு அப்படிங்கிறதுக்கும் ஒரே பொருள் தான், சுந்தரம் அப்படிங்கிறதுக்கும் ஒரே பொருள் தான். பியூட்டின்னு அர்த்தம் இல்லையா? அழகுங்கிறதும் ஒண்ணுதான், சுந்தரம்ங்கிறதும் ஒண்ணுதான். இது எப்படின்னா அதனுடைய மையம் வந்து அழகு, பியூட்டி, ஆனா வார்த்தைகள் தான் வேறு வேறா இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஒரே வஸ்துவாக இருக்காங்க, ஆனா அவங்க உடல் அளவுல வேறுபாடா இருந்தாங்க, ஆனா அவங்க ரெண்டு பேரும் அர்த்தநாரி சொரூபம் மாதிரி இருந்தாங்க அப்படின்னு காட்டி கொடுத்து அழகு சுந்தரம் போல் அப்படின்னு அழகா சொல்றாங்க இந்த இடத்துல. இதெல்லாம் என்ன நமக்கு என்ன இதுல இருந்து அப்படின்னா, நாம எங்க இருக்கோம் எப்படி மாறிக்கணுங்கிறத பகவான் இந்த இடத்துல காட்டி கொடுக்குறாரு. ஒரு வயசுக்கு அப்புறம் குழந்தைகள் எல்லாம் பிறந்ததுக்கு அப்புறமும் என்ன பண்ணுன்னா, அந்த தம்பதியர் அந்த காலத்துல என்ன பண்ணாங்கன்னா, ஒரு யாத்திரைக்கு போறது, அதுக்கு அடுத்த கட்டத்துல தவம் பண்றது, அதுக்கப்புறம் என்னன்னா மோட்சத்வாரக போறது. நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயங்கள்லயே ஒருவன் திருமணம் பண்ணின உடனேயே அவனுக்கு எல்லா ரைட்ஸும் எப்ப வருதுன்னா அவனுடைய மனைவி கூட இருக்கும்போது வருதுன்னு இருக்கு. ஆக்சுவலா அவள் வெறும் மனைவி மட்டும் அல்ல அந்த இடத்துல, ஏன்னா அவனுடைய உயிருக்கு உயிரா அவருக்குள்ளார இன்னொன்னு வந்து பேதமற்ற நிலையை அவன் அடையணுறதுக்காக தான் இதெல்லாம் வச்சுட்டு இருக்கிறது. அதனாலேயே இந்த கல்யாண மாலை, இந்த கல்யாண சம்பந்தமா இந்த நாயகா நாயகி இந்த பாவம் எல்லாமே பிரைடல் மிஸ்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. என்ன, இந்த கல்யாணத்தை காட்டி அந்த பகவானை அடையிறது. அப்படி அடையக்கூடிய தம்பதிகளாக அவர்களுடைய பெற்றோரை, பகவானுடைய பெற்றோரை இருந்ததுனால அழகு சுந்தரம் போல். இந்த இடத்துல பகவான் அடுத்த வார்த்தையில அகமும் நீயும் உற்று அப்படிங்கிறார். எங்க அப்பா அம்மா எப்படி இருந்தாங்க? ஏக தம்பதியரா இருந்தாங்க இல்லையா? அகமும் நீயும் உற்று, என்னுடைய அகம், நான் ரொம்ப சின்னதா இருக்கேன், என்னுடைய மைண்டு, என்னுடைய தாட்டு, நான் தான் முக்கியம். இன்னும் சொல்ல போனா செல்ஃப் சென்டர்ட் ஆக்டிவிட்டியா எனக்குள்ள இருக்கு. நான் தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். எல்லாம் இதுல இருந்து நான் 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 வந்துட்டே இருக்கே தவிர இந்த அகம் வந்து ரொம்ப சின்னது, ரொம்ப பிராக்மெண்டடா பிளவுபட்டது. அதுல இருக்க அகமும் நீ என்ன பண்ண, அகமும் நீயும் உற்று, நீ இப்ப உற்று உள்ளவா.
பகவானுடைய இதுக்குள்ள உபதேசங்கள் நம்ம என்னன்னு பார்த்துக்கணும். என்னென்ன ஒரு விஷயம் ஒரு பார்வையில இது எல்லாமே பிரார்த்தனைகளாக இருக்கும். இந்த பிரார்த்தனைக்கு பின்னாடி என்ன இருக்கும்னா வேதாந்த விசாரமும் கூடவே வரும். நம்ம அந்த உயரத்தை போய் புரிஞ்சுக்கணும். எப்படின்னா அகமும் நீயும் உற்று அப்படின்னு பண்ணும் பொழுதே எக்ஸ்டர்னல் வேர்ல்டை நோக்கி போகக்கூடிய இந்த மைண்ட இன்வெர்டா திருப்பு அப்படின்னு அர்த்தம். அகமும் நீயும் உற்று அப்படின்னா நான் எங்க அகம்னா என்ன பண்ண, வெளியிலயா இருக்கு அகம்ங்கிறது, எனக்குள்ளதானே இருக்கு. அப்ப என்ன பண்ற பகவான் இந்த இடத்துல, நீ எல்லாம் கரெக்டா வேண்டணும், உன்னுடைய பிரார்த்தனையே வந்து உயரத்துல இருக்கணும். நீ இப்ப என்ன பண்றன்னா வெளி உலகத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்க, கொஞ்சம் நிறுத்து. நீ எதை நோக்கி ஓடுறன்னே முதல்ல தெரியல, கொஞ்சம் நிறுத்து. உனக்கு தேவை சந்தோஷம், உனக்கு தேவை வந்து துக்கமே இல்லாத சந்தோஷம், இவ்வளவு நீ வச்சுட்டு இருக்க. உன்னுடைய ஒவ்வொரு மொமெண்ட்டும் இது நோக்கி ஓடுற, கொஞ்சம் நிறுத்து. இப்ப என்ன, அகமும் நீயும் உற்று. இப்ப திருப்பு. இந்த திருப்புறது என்னால முடியுமா? முடியலையே. அப்ப நீ என்ன பண்ண, அகமும் நீயும் உற்று, நீ இன்வெர்டா என்ன திருப்பி கொடு அப்படிங்கிறார் இல்லையா? பகவானுடைய ஒரு பிரார்த்தனை, ஒரு பக்தி, இந்த துதி, இதுக்குள்ளார அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம என்ன பண்றாருன்னா ஞான பாதைக்கு திருப்புறாரு நம்மள மெதுவா போய். ஒரு துதி பாடல்களா நம்ம இதை நினைக்க முடியாது. ஞான அகமும் நீயும் உற்று அப்படின்னு திருப்பின உடனே அதுக்கு அடுத்ததா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. இப்படியாக வெளிப்பக்கமாகவே ஓடிக்கொண்டிருக்கும் இந்த மனதை மெதுவாக அந்த அருணாச்சலம் என்கிற சத்திய வஸ்து அகத்தில் இன்வேர்டாக, உள்முகமாக, அகமுகமாக திருப்பப்படும் பொழுது பகவான் என்ன ஆகுங்கிறத அந்த ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கிறார். என்ன ஆகுன்னா அபின்னமாயிருப்போம் அருணாச்சலா அப்படிங்கிறார். பின்னம் அப்படிங்கிறது பிளவுபட்டது, அபின்னம் அப்படிங்கிறது என்ன, டிவிஷனே நான் டிவிஷன் ஸ்டேட். அந்த இடத்துல பிளவே கிடையாது. அந்த இடத்துல என்னது, ஜீவாத்மா பரமாத்மா, நான் நீ அது அவை அப்படிங்கிறது இந்த புளூராலிட்டி போறது எல்லாம் போயிடுறது. அந்த இடத்துல என்ன, ஏக வஸ்துவா ஏக பிரம்மமா வெறும் அருணாச்சலமும் அப்படியே ஒன்னா அபின்னமா அப்படியே ஒரே மூமெண்டா இருப்போம் அப்படிங்கிறார். இருப்பேன் கூட சொல்லல பகவான். முதல்ல அப்பா அம்மா மாதிரி அழகு சுந்தரம் போல் அகமும் நீயும் உற்று அபின்னமாயின்னு வரும் பொழுதே பகவான் சொல்றாரு இருப்போம் அப்படிங்கிறாரு. இருப்போம் அருணாச்சலா. யாருனால இது அனுகிரகம் பண்ண முடியும்? அருணாச்சலா. அப்படிப்பட்ட நிலை உன்னால் தான் அனுகிரகம் பண்ண முடியும் அப்படின்னு இந்த இடத்துல பகவான் கேட்கிறார்.
இந்த பாட்டெல்லாம் என்ன பண்ணணும்? என்னுடைய ஒரு ஒரு ஆசிரியர் மாதிரி ஒருத்தர் இருப்பார், இந்த பாட்டை என்னடா பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அண்ணா தெரியலண்ணா அப்படிம்ப, மாவடு ஊற போடுற மாதிரி மனசுக்குள்ள ஊற போடு அப்படின்னாரு என்கிட்ட ஒரு வாட்டி. என்ன அது அப்பெல்லாம் அந்த என்ன பகவானுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் இப்ப நம்ம ஒரு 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 வியாக்கியானத்தை சொல்றோம், ஏதோ ஒரு சின்ன தரிசனத்தை காமிக்கிறோம். ஆனா இந்த பாடல்களை நம்ம உள்ளர போட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னா அந்த பாட்டிலிருந்தே ஒரு மலர், ஒரு ஃபிளவரிங் ஒண்ணு வரும். அதுதான் நம்மளை வழிநடத்தும். அவங்கவுங்களுக்குரிய தரிசனத்துக்குள்ள அவங்களுக்குள்ள இன்சைட்ஸ் ஒண்ணு வரும், அது வழி நடத்தும். அதனால இந்த பாடல்களுக்கான விளக்கம் அழகு சுந்தரம் போல் அகமும் நீயும் முற்று அபின்னமாய் என்கக்கூடிய அந்த அத்வைத நிலை உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நமக்கு லட்சியார்த்தத்தையும் காட்டுறாரு, உறுதியும் கொடுக்கிறாரு. அருணாச்சலம் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார்னு இந்த இடத்துல தீர்க்கமா சொல்றாரு. அடுத்தடுத்த பாடல்களை தொடர்ந்து சிந்திப்போம்.